ஹாய் நண்பா நண்பி, சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான திட்டம் வந்து தொடங்கி வைக்க போகிறாரு. என்ன விஷயம் கேட்கலாம். சென்னையில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இந்த பஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ரயில் டிரான்ஸ்போர்ட்டு, மெட்ரோ ரெயில் டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்குது. இப்போ வரைக்கும் இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக டிக்கெட் எடுத்து தான் ட்ராவல் பண்ண முடியும். இனிமேல் அப்படி கிடையாது. ஒரே டிக்கெட்டில் வந்து இந்த மூணு டிரான்ஸ்போர்ட்லையும் நீங்கள் பயணிக்க முடியும். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா எப்பயோ கொண்டு வந்திருக்க வேண்டியது, ஒரு சில முக்கியமான டெஸ்டிங் காரணமாக டிலே ஆகிட்டு இருக்கு. ஃபைனலாக இந்த திட்டம் வந்து செப்டம்பர் 22ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க போகிறாங்க. ஒரே டிக்கெட் வைத்து மாநகர பேருந்து, புறநகர் மின்சார ரயில், மெட்ரோ ரயிலை நீங்கள் பயணம் செய்யலாம். இதற்காக கும்டா என்ற போக்குவரத்து குழுமம் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனம் மூலமாக ஒரு புதிய மென்பொருள் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் புதிய செயலி வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக தான் டிக்கெட் முன்பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மொபைல் அப்ளிகேஷன் நேம் பார்த்தீங்கன்னா chennai one application மூலமாக தான் நீங்கள் டிக்கெட் முன்பதிவு பண்ணணும். இந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக பயணிகளாகிய நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் செல்ல வேண்டிய இடம் எது, அதுக்கப்புறம் பயண வழித்தடங்கள் முன்கூட்டியே நீங்கள் செலக்ட் பண்ணணும். தேவையான கட்டணத்தை வந்து நீங்கள் ஆன்லைனே செலுத்தணும். அதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் கியூஆர் கோடு வந்துடும். அந்த கியூஆர் கோடை நீங்கள் காட்டி டிக்கெட் வந்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த டிக்கெட்டை நீங்கள் காண்பித்து மாநகர பேருந்துகள் ஆகட்டும், புறநகர் பேருந்துகள், மெட்ரோ ரயில்களை பயணிக்க முடியும். ஸோ ஏற்கனவே டெஸ்டிங்லாம் முடிஞ்சிருச்சு, சோதனை ஓட்டம்லாம் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. இந்த செயலியை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஃபீஷியலாக செப்டம்பர் 22 முதல் எல்லாருடைய பயன்பாட்டை கொண்டு வர போகிறாங்க. மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த சேவையை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்க போகிறாரு. இந்த சேவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிக்கெட் வாங்குறதுக்காக க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, சில்லறை தட்டுப்பாடு இல்லை. ஏன்னா டிக்கெட் வாங்குற இடத்துல கண்டிப்பாக சில்லறை தட்டுப்பாடு இருக்கும். நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுப்பீங்க, பதில் சில்லறை கிடைக்காது. டைம் சேவ் ஆகும், தேவையில்லாத டென்ஷன் இருக்காது முக்கியமாக. ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக போக்குவரத்து புழங்கக்கூடிய ஒரு இடம், மக்களுடைய நடமாட்டமும் அதிகமாக இருக்கும். ஏன்னா வெளியூர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்கி வேலை செய்கிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க. அதனால் சென்னையில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்பவே டென்ஷனாக தான் இருக்கும், எப்போவுமே க்ரௌடடாக இருக்கும். ஸோ அதனால் பொதுமக்களுக்கு இந்த செயலி மூலமாக டிக்கெட் முன்பதிவு பண்ணி ட்ராவல் பண்ணுறப்போ ரொம்பவே ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும், தேவையில்லாத அலைச்சல் குறைக்கும். ஸோ காத்திருந்து பார்க்கலாம், இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்த அப்புறமா பொதுமக்கள் எந்த அளவுக்கு இந்த திட்டம் வரவேற்கிறாங்கன்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.